ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுபவர்கள் யார்? ஏ. ஞானிகள், பி. புத்திசாலிகள், சி. மூடர், டி. செல்வந்தர்கள். சரியான விடை சி. மூடர். தகப்பன் புத்தியை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏ. கேள், பி. கேட்க வேண்டாம், சி. விட்டுவிடு, டி. சந்தேகப்படு. சரியான விடை ஏ. கேள். தாயின் போதகத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏ. தள்ளிவிடு, பி. கேள், சி. அசட்டை செய், டி. தள்ளாதே. சரியான விடை டி. தள்ளாதே. உன் சிரசுக்கு அலங்காரமான முடியும், கழுத்துக்கு சரப்பணியுமாயிருப்பவை எவைகள்? ஏ. புத்தியும் போதகமும், பி. அறிவும் ஞானமும், சி. நிறமும் நாணமும், டி. ஒழுக்கமும் அழகும். சரியான விடை ஏ. புத்தியும் போதகமும். யாருடைய நயங்காட்டுதலுக்கு நாம் சம்மதிக்க வேண்டாம்? ஏ. நீதிமான், பி. துன்மார்க்கன், சி. பாவி, டி. அக்கிரமக்காரர். சரியான விடை சி. பாவி.